ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஒத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை நம்பி இருக்கிற மண்ணை தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, அதுக்கு தாயாரு தந்தையாரு கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து போறீங்க முத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ணு, இது தானாகி வளர்ந்த மரம் பாரமா, அதுக்கு தாயாரோ தந்தை யாரோ கூறமா.
இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
டேய் டேய் டேய், ஆஹா,
இப்ப இப்ப எது இப்ப எதுக்கு எங்களை அடிக்கிற? ஓ,
டேய், ஒரு விறுவிறுப்பு, ஒரு சுறுசுறுப்பு, ஒரு வேகம்.
நீ போற பன்னி குட்டி மாதிரி, நான் போற கண்ணு குட்டி மாதிரி, நீ போற மான் குட்டி மாதிரி, நான் போற மயில் குட்டி மாதிரி.
யார் பண்ணிவிட்டியா?
சிரிக்காத, மொத்த வாரி மோது அப்படியே.
டேய், அதோ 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 பார்த்தாயா?
ஓ, எங்க ஏதோ ஒரு கேள்வி தான் போகுது.
அதோ
என்ன
உன் கண்ணு கேள்விதான் தெரியும்.
வாண்ணா, ஏன் உள்ள போனவா?
குமரியா செய்யா,
வா, அவர் என்ன ஆச்சு அவருக்கு? பாப்பா வா, அதுக்கு தான் வந்துட்டோம்.
வா வா, இப்படி வா. என்னடா வாடா.
வாடா வந்துட்டோம். அது போய் இரு,
அதெல்லாம் பேசக்கூடாது.
இருவா இரு, அந்த டியூப் லைட் ஓட்டிட்டு போற இரநூத்தி ஐம்பது கட்டி வாங்கிட்டு வாங்க.
உயிரே போனாலும் மேடையில போனா. டேய், இரண்டு பெண்கள் தன்னந்தனிமையிலே சென்று கொண்டிருக்கிறார்கள்.
ஓ ஆமா ஆமா, கூடாது.
அவர்களை விடலாமா? டேய், இன்றைய தினம் புறப்படு.
ஓ, உன் கண்ணீரை ஆரம்பம். ஓ,
ஆண்டவனே நானோ இங்கே அண்ணன் நம்பிக்கையிலே கொண்டு அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
அந்தவனை நான் ஒழுங்கி அண்ணன் தம்பி கிளைய புள்ள, அவனுக்கு என்ன போலே அம்மா அப்பா யாரும் இல்லை.
ஆண்டவன நானோ இங்கே அண்ணன் நம்பிக்கையிலே புள்ளே அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
நதி ஒரு தனக்கு சொந்தமில்லை அம்மா,
சொந்தமில்லையம்மா, அந்த ஓட்ட கூற வீட்டுக்காக சொந்தமில்லா சொம்மா.
ஓட்ட கூட வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து ஊத்துக்கு பக்கம்
ஆஹா.
ஓ ஓ ஓ இரு, ஏன் ஆவேசப்படுற? ஓ ஏன் ஆவேசப்படுற? என்னாச்சு உனக்கு?
டேய்! அந்த பெண்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா
ஆனால் அவர்களை பிடிக்கவே முடியவில்லையே.
ஆமா,
நேர் வழியே சென்றால் குறுக்கு வழியே சென்றார்.
பிடிக்க முடியாது, சுருக்கமாக பிடிக்கலாம்.
புறப்படே போடா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி பண்ணி அப்பல் தந்தா தாலி கட்டி கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்தி புட்டா.
வாலிபத்து கடனை தீர்க்க தாலி ஒன்றை அப்பே தந்தா, தாலிபட்ட கடனை தீர்க்க தாயாருமே பெற்று புட்டா. நம்ம சுமக்க ஒரு கணக்கு போட்டு
நம்ம சுமக்க பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு.
நம்ம சுமக்க பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு. அதை நாளை வாங்க வர வைக்கி அது இன்று நம்மை சுமக்குது.
நாளை வாழ்க்க வரவு கெஞ்சி நம்மை அது சுமக்குது. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து குறைக்கிற ஊத்துக்கு பக்கம்.
அக்கா எப்படி மகேந்திர முன்னாடி வந்துட்டக்கா?
தங்க ஆமாடி
இருந்தாலும் எங்க போய் நம்ம தாய்மாமா எங்க தேடுவது?
தங்க, ஜமீன் கோட்டை என்ன கொஞ்சத்துல தான் இருக்குது.
அக்கா
வாடி போய் தாய் மாமனுங்களை பார்க்கலாம்.
ஏய் ஏய் ஏய், ஏண்டி பயறீங்க?
டேய் அடங்கோ.
இரு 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 இரு, ஆவேசப்ப இரு இரு, அவசரப்படாத அவசரப்படாத இரு, அவசரப்படாத
நல்லது கெட்டது தெரியாத போய் திடுக்குன்னு கை வைக்கிறார். இரு இரு, நல்லது கெட்டது தெரியாத போய் திடுக்குன்னு கை வைக்கிறார்.
இரு. என்ன நல்லது?
என்னங்கடா?
ஒரு பெண்களான போனா நயமா போடணும். காலை மாடு மாதிரியா
டேய் டக்கு டக்கு டக்குன்னு வேலை முடியல.
டக்கு டக்கு டக்கு.
ஏய் அவனுங்க யாரு, எந்த ஊரு, என்ன பேரு கேள்றா.
அவங்க ஆதார் கார்டா மொத்தம் வாங்கி வந்துருக்காங்க. Hello madam.
ஆமா வழக்கு மேலும் சொல்ற முட்டாள்.
இடி இருந்தா ஏத்திடலாம் நீ வந்து.
ஹலோ மேடம், என்ன உன் பயிறு?
ஏ பயிரா இந்த ஐயாயிரம் ஐம்பது.
எது குண்டுடா?
எந்த நீட்டுடி?
என்ன நீட்ட என்ன நீட்ட
ஏய், என் பேரு நீட்டுடி ஒன்னி. ஆமா, உன் பேர் என்ன சொல்லு?
பொன்னி தாலி
டேய் என் பேரெல்லாம் சொல்ல முடியாது போட பர்டு தலையா.
ஓ ஏய், உன் பேர் சொல்றியா?
என் பேரு சொல்ல முடியாது, போடா ஆம்லெட் வாயா.
இங்க வா.
டேய் என்னடா
வார்த்தை உரித்தால் பார்த்தாயா? பேரை சொல்ல முடியாது. போடா பரோட்டா தலையான்றான், போடாடி ஆம்லெட் வாயான்றான் வச்சு.
அப்படியா சொன்னாலுங்க அவளுங்களை நான் பார்த்தேன்.
ஆமாங்க.
அவன்
ஆ போட்டு பேசிடாத.
அவசரப்பட்டு அவசரப்படாது இருங்க.
ஆடாங்க அம்மா.
அதுக்குன்னு ஒரு ஆளுங்கிறான் இருக்கிறான் என் பங்காளி.
யாரவன்? யாரா?
ஐயோ,
சிரிக்காத.
அவனை பத்தி அவனை பத்தி நல்லா எனக்கு தெரியும். இருங்க. டேய் நைனா, போய் போய் சரி போ போ, பட்டு பட்டுன்னு போ.
ஓ ஏய் பெண்களே, யார் எனக்கு ஒரு பேர் என்ன சொல்லலாம்?
என்னடா டேய், என் பேரை கேட்டியே, நீ என்ன வேற புடுங்க போற?
ஓ
சீ, தூர போடா சார்.
அம்மா, நான் போடுங்க மாட்டேமா, ஜேசிபிக்கார் வந்து நோட்டு போடுவோம்.
நீனு எங்கனா போய் புடுங்க போடா.
வேற காட்டுனா வேற. எதுமா
டேய், ஐயோ அழுவாதடா, அழாது சொல்லாண்டா.
எதுமா எதுமா, என் பேரை கேட்டு நீ நான் வேற புடுங்க போற.
ஆ ஆ டேய், அவளுங்க ஆணி வேற நான் ஆட்டி பாத்துறா.
ஓ ஆச்சு.
ஆ ஐயோ,
ஐயா, ஆடாத கேளுங்க ஐயா, மொத்தமே ஆடுது ஐயா, எங்களுக்கு பயமா இருக்கு.
ஏய், என்னது என்னது மொத்தம் ஆடுறது பாத்துக்க.
இல்ல இல்ல உங்க முச்செல்லாம்.
என்னடா? ஏய் டேய்,
ஓ
நையா நையா பாட்டா உரை.
நான் அந்த நாயெல்லாம் நமக்கு வேலைக்கு ஆகாது.
ஆ
அப்படியே போனோமா அவ்வளவுதான்.
பட்டுன்னு ஆட்டாட்டை செஞ்சு விட்டான்.
போனா போதுடா, இன்னைக்கு போனாலும் போக போகுது, பத்து வருஷம் பத்து போனாலும் போக போகுது.
அப்ப துஞ்சி தான் அந்த வேலை இறங்கிறீங்க.
ஆட யாராம வரும்போது நான் துணிஞ்சு தானே வந்துக்கிறேன்.
ஓ
டேய், உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வாரம் விடுமுறை போலாம்.
நல்லது. ஆ நாங்க லீவு கேட்கல.
டேய், நான் கொடுக்குறேன்.
எங்களுக்கு லீவ் வேணாம்.
நாங்க லீவு கேட்கும் போதெல்லாம் கொடுக்கல. இப்போ திடீர்னு லீவு கொடுக்குறேன்?
என்னது சம்பளம் யாருக்கிட்ட வாங்குற?
திடீர்னு உங்ககிட்ட தான்.
டேய், நான் சொல்றேன் போட.
அப்ப வேலை இல்லையா?
வேலை இல்ல, சோறு உன் பொண்டாட்டி தான் போடுவான்.
சாப்பாடு யாரு போறது எனக்கு? என் பொண்டாட்டி எனக்கு போட மாட்டோம். ஏன்டா லீவு போட்டு வந்து கேட்பான்.
பொண்டாட்டி கையில சோறு வாங்கி துண்ணாத தேவிடியா பையன் போட.
நீ கேட்கறது தான் உண்மை.
ஏன்
நான் எங்கிருந்து ஆட்டாட்டு வீட்டுக்கு போற வரைக்கும் ஏரி வேலைக்கு போடுறான்.
சரி.
அங்கிருந்து நான் ஆட்டுக்கு வரும்போது பைக்கு அப்புறம் அப்படி ஏரி வேலை விட்டு வீட்டுக்கு வரான். நான் எங்க பொண்டாட்டி கேள்வி சோறு வாங்கி கொடுக்குறது?
ஆ
பாத்தீங்களா?
ஆ
பாபா ஆட்டை பார்த்துட்டு போவா.
ஏய், உனக்கு என்னடா வேலை?
ஓ அந்த நூறு ரூபாய்
ஏ, உங்க அப்பா வந்தாலும் அதை வாங்க முடியாது.
ஆ
போய்க்கிறான் பாருங்க பாட்டேன்.
எந்த பாட்டா
அவன் வந்தான், அவன் வந்தாலும் வாங்க முடியாது. போட.
அதுமா அனாவசியமா அடிக்காத.
நான் அனாவசியமா அடிக்கிறான்.
நூறு ரூபாய் கொடுத்துட்டு
கைக்கிற உரா உராக்கியா? டேய் போடங்கொக்கா மக்கா போட.
ஏய் பார்த்தா ஆடு வேலை மாமா.
அத வாடவா வாடவா. டேய் என்னடா
ஓ யாரு போ.
மேலே ஏறி சாவடி அவனை போய் சேர்த்து எங்களுக்கு பாரமா தாங்க.
என்னடோ என்ன பைபாஸ் ஆகுதுண்ணா?
நாடகத்துக்கு வராது எங்கடா போற? பணம் எடுத்துக்கடா.
வராங்க நாடகத்துக்கு.
ஏ என்ன வரல போ.
நாடகத்துக்கு வராத தேவடியா பையன்.
எப்படியா எப்படியா பக்கம் ஸ்டேஜில் போய் சொருப்பி நிற்போம்.
அடங்கோ. நாடகத்துக்கு வராதவர் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் எண்ணி வயசு போடாங்க.
நானா கேட்டேன் பொட்டியில பூட்டி வைக்காத ஏன் ஊத்துனி என்னடா இல்லாத மாதிரி தானே வாங்கினா
என் தங்கச்சி உக்காந்துக்கிறா.
எங்க உக்காந்துக்கிறான்னா?
இவ்வளவு நாளா நின்னா அடங்கம்மா. டேய் வாடாங்க.
நான் வரல போயா, வரல போ.
வராதவன் பணத்தை வயசு போடா.
யார் வச்சுன்னு குத்தா?
உம்மால வச்சுக்கன்னு கொடுத்தேன்.
எங்க அம்மால வச்சிருச்சு. எங்க அம்மா பக்கத்துல வச்சு
உம்மால நான் வச்சுனாக்கிறேன். அடங்க பணம் பணம் கொடுக்கும் போது பக்கத்துல வச்சுன்னு கொடுத்தேன்.
சரி ஓ எங்க அம்மால பக்கத்துல வச்சுதானு குத்தா.
ஆ
எங்க அம்மா என்ன வாங்கிக்க போ, என்னன்னு வாங்குது போ.
உம்மால இன்னும் வந்து விடு. என் ஜவுக்கு அடிச்சுக்கிறேன் நான்.
என்ன வார்த்தை இதுக்கு மேல பேசுனா முச்சிரி தாண்ட மாட்டேன் காலில்.
உம்மால இன்னும் வந்து விடு. யார் அடங்க டேய், நீ முசிறி இப்பதான் பாத்துருப்ப, முப்பது வருஷமா பாத்துக்கிற.
ஏய் உன்னால் முடிஞ்ச சூட்டு எடுத்து அடிங்க பாப்போம். ஆ ஏய் நான் தாஞ்சாவூர் போகும்போது என் பாட்டி வீட்டுக்கு வரும்போது போகும்போதெல்லாம் பார்த்து தான் போற போறேன்.
வாடாங்க வாடாங்க.
டேய் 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 லவடகபால் வீண் பேச்செல்லாம் பேசாதா.
என்ன ஓ ஏ
நாடகத்துக்கு வரியா வர மாட்டியாடா?
நீ யார் நீ ரவுடி சொல்லிட்டாரா?
ஏய் டேய் லவடகபால் கேட்ட பதில் சொல்றா. நாடகத்துக்கு வருவியா வர மாட்டியா?
ஏ வரல போயா.
வரலையா? வராதவன் பையனோட பையத்துக்கு போடா.
துட்டு குத்து வாங்கினா வத்துன்னு தெரியும் உங்களுக்கு.
என்னடா இருக்குதா அந்த மேல போட்டுன்னு வர ஒரு சட்டை, அது மட்டும்தாங்கடா.
ஆ சத்தை அது என்ன சத்து தெரியுமா?
என்ன நாங்கெல்லாம் அது மாதிரி சட்டையை பார்த்தோமா, துணியை பார்த்தோமா?
நீ குத்திய நீ குத்திய ஜமீன் கோட்டையில
டேய் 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 நாங்கற வாடா. டேய் டேய் நாங்கற வா, நேரமா வா, நாங்கற வா.
டேய் வார்த்தை யாரா நீ வரீங்க?
டேய் நீ வாடா, நீ நாங்கற. டேய் வாடா, அவன் என்ன பையன் வாடா.
யார் எப்படியா
டேய் அவன் சும்மா ஆள் தான் டாப்பு மொத்தம் தூக்கு வாடா நீ.
ஏய்
யார் டாப்பு எங்க? வாடா வாடாங்க வாடா
வாடா.
ஏய் அந்த சோறு குண்டா தர்ற மூஞ்சில
டேய் வாடா கம்மியாச்சு வாடா.
என்ன வார்த்தை நான் இஷ்டத்துக்கு அடிக்கிறியாண்ணா? நான் காதுக்கு அடிக்கிறியாண்ணா?
வாடாங்க.
அதுமோ ஜாதியில் அடிக்க மாட்டேன் வரேன் ஜாதியில.
வா வா வாடாங்க. வந்ததுக்கு அப்புறம் பதில் சொல்றேன். பவுடர் போட்டு நாடகம் நடிக்கிற மேடை மேல நடிக்கணும். கீழே என்னங்க?
அப்பா ஒரு அப்பா
கீழே என்னடா? அப்பா அப்பா வந்து கால பணத்தை வாங்க. எடுறா, எடு எடு போடா.
ஏ பருபாக்கா ஏ வாய்க்குல போயா ஏ உங்க அத்தா லக்காடு வாத்தா கோமாளி டேய் வாத்தா தெவடியா போயா அப்படின்னு ஒரு பத்து கையில உள்ள
ஏன் லக்காடியா, ஏன் பேமானியா, போடா தெவிடியா பையா, போடா போடா வாடங்க.
ஒன்னொரு முறை இந்த ஜாதி அது ஆச்சுன்னா உங்க அம்மா சிலுக்குடா.
ஆ.
மச்சான் மச்சான் காலைல பேசிக்கிறோம். வாசு.